அன்பு நண்பர்களே வணக்கம். இது மின்னல் கலைக்கூடத்தின் ஒரே ஒரு கேள்வி நேரம். மூத்த கவிஞர், ஓவிய கவிஞர் என்று பல சிறப்புகளை பெற்றிருக்கும் அமுத பாரதி ஐயா அவர்களை நாம் சந்தித்திருக்கின்றோம். அவர்களிடம் ஒரே ஒரு கேள்வி. ஐயா அமுத பாரதி அவர்களே வணக்கம்.
வணக்கம் ஐயா.
தங்களுக்கு கவியரசர் கண்ணதாசனோடு இருபத்தைந்து ஆண்டுகால நட்பு இருந்ததாக நாங்கள் அறிகின்றோம். அவரோடு உங்களுக்கு நட்பு எப்படி ஏற்பட்டது? அந்த இனிய காலங்களை பற்றி சுருக்கமாக மின்னல் கலைக்கூடம் வாசகர்களுக்கு சொல்லுங்கள் ஐயா.
ஆ வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம். கண்ணதாசன் பற்றி நினைக்கும் பொழுதே மனசுக்குள்ள இனிப்பு அதிகமாகிட்டே இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் ஓவியர் மணியம் அவர்கள் வீட்டில் நான் குருகுல வாசமாக நான்கு ஆண்டுகள் இருந்தேன். ஐம்பத்தாறு என்பது என்னுடைய எஸ்எஸ்எல்சி, அந்த காலத்தில் பள்ளி இறுதி ஆண்டு. அது முடித்த உடனே அவருடைய மைத்துனர் சந்திரன் என்பவர் மூலமாக மணியம் அவர்களிடம் சேர்ந்தேன். மணியம் என்பவர் யார் என்றால், இன்றைக்கு பலராலும் புகழப்படுகிற, வாழ்த்தப்படுகிற, போற்றப்படுகிற பொன்னியின் செல்வனுக்கு படம் வரைந்தவர் அவர்தான். கல்கியில் அவர் வரைந்தார். அவர் வீட்டில் இருந்த பொழுது பார்த்திபன் கனவு என்கிற படத்துக்கு ஆர்ட் டைரக்டராக மணியம் அவர்கள் அமைந்தார்கள். அப்பொழுது அவருக்கு ஒரு உதவியாளர் தேவைப்பட்டதுனாலே, அதற்கு முன்பிருந்தே பள்ளி காலத்திலிருந்தே அவர் இல்லத்திற்கு சென்று வந்து கொண்டிருந்த பழக்கத்தினாலே என்னை பற்றி அவருடைய மைத்துனர் சந்திரன் அவர்களிடம் கேட்டபொழுது, ஆமாம் ஆமாம் பாவா, இப்போ முடிச்சுட்டான் அவன், எஸ்எஸ்எல்சி முடிச்சுட்டான், நான் சொல்கிறேனே அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்புறம் என்கிட்ட சொன்னோன்னே நானும் வந்து என்னுடைய எதிர்கால வாழ்க்கை என்பதை இலக்கியத்தோடும் கலையோடும் தான் இருக்க வேண்டும் என்கின்ற அடிப்படை காரணத்தினால உடனே ஒத்துக்கொண்டு மற்ற எந்த பணிகளிலும் சேராமல் நேரடியாக மணியம் அவர்களுடைய இல்லத்திற்கு வந்து சேர்ந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. அப்பொழுது பார்த்திபன் கனவு தொடங்குகிறது. உடன் இருக்கிறேன். அந்த படத்தில் கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடல் எழுதினார். பழகும் தமிழே பார்த்திபன் மகனே அழகிய மேனி சுகமா என்று பல்லவியோடு அந்த பாடல் ஆரம்பிக்கும். அப்போதிலிருந்து கண்ணதாசன் அவர்கள் நெருக்கமாக இல்லை, பழக்கமாக தொடங்கியது. அதன் பிறகு அவ்வப்போது அந்த சமயத்தில் முன்னணி என்கின்ற ஒரு இதழை கண்ணப்பா வள்ளியப்பன் என்பவர் தொடங்கி நடத்தினார். அவர் பொங்கல் மலரை வெளியிடுவதற்காக வேண்டி மணியம் அவர்களை அணுகினார். அதில் கண்ணதாசனுடைய நெடுங்கவிதை ஒன்றும் அந்த முன்னணி பத்திரிகை பற்றிய வாழ்த்து கவிதை ஒன்றும் கண்ணதாசன் அவர்களிடமிருந்து கண்ணப்பா வள்ளியப்பன் வாங்கி வந்தார். அப்பொழுது மீண்டும் அவரை போய் சந்திக்கிற வாய்ப்பு கிடைச்சது. இப்படி வந்து அந்த தொடங்கிய சந்திப்பு பின்னாடி இடையில நிறைய, அதன் பிறகு பார்த்திபன் கனவு வந்தது, மத்திய அரசனுடைய விருது அந்த படத்துக்கு கிடைத்தது. அது ஒரு பக்கம். நான்கு ஆண்டுகள் நிறைந்த பின், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் நான் தனித்து இயங்க விரும்பி தனியாக வந்து திருவல்லிக்கேணியில் ஒரு அறையில் தங்கி எனது அது பணி கூடமாகவே அது மாறிற்று. உங் உங்களை போன்ற இலக்கியவாதிகள், கலைஞர்கள், கவிஞர்கள் இவர்களெல்லாம் அடிக்கடி வருவார். அப்போல்லாம் சுரதா ஐயா வர ஆரம்பித்தார். சுரதா ஐயா வந்து பார்த்தா எனக்கு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலே அவர் நெருக்கமான பழக்கம். கண்ணதாசன் அவர்களாவது பரவாயில்ல, இப்படி சொல்லலாம். ஒரு செய்தியை நான் சொல்ல விரும்புகிறேன். கண்ணதாசன் என்கிற பொழுது அவர் கம்பர் மாதிரி, சுரதா என்பவர் ஔவையார் போன்றவர். கம்பரை நாம் தான் போய் பார்க்க வேண்டும், காத்திருந்து பார்க்க வேண்டும், நேரம் கேட்டுக்கொண்டு பார்க்க வேண்டும். ஆனால் ஔவையார் அப்படி அல்ல, அவர் நேரடியாக நமக்கு திண்ணைக்கு வரக்கூடியவர். இதுதான் சரியான பொருத்தப்பாடாக நான் கருதுகிறேன். சுரதா ஐயா அவர்கள்லாம் வருவாங்க. நிறைய நண்பர்களை பார்த்து நான் ஓவிய கூடம்னு பேரே தவிர அது நிச்சயமாக பார்த்தா அது கவியரங்க கூடமாகவும் இலக்கிய அமைப்பாகவும் தான் அது இருக்கும். நம்ம அறைக்கு வராதவர்களே இல்லை. அவ்வளவு பெரிய மனிதர்கள்லாம் வந்து ரொம்ப எளிமையாக வந்தாங்க. நம்ம ஓவியரும் கவிஞருங்கிறதுல அவங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி அப்படி இருந்தது. அப்போது அறுபத்தி ஒன்று வாக்கில் அறுபது அறுபத்தொன்று கண்ணதாசனுடைய சித்தப்பா அவருடைய மகன் ராமகண்ணப்பன். ராமகண்ணப்பன் அவருடைய வாழ்க்கையில் மிக்க முக்கியமான, அவர் தம்பி மட்டுமல்ல முக்கியமான நபர். எந்த வகையில் என்ன, அவர் சொல்ல சொல்ல எழுதியவர் அவர்தான். அதற்கு முன்னாடி பஞ்சு அருணாசலம் சினிமாவுக்கு எழுத வேண்டிய பாடல்கள்லாம் எழுதினார். ஆனால் இலக்கிய ரீதியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ராமகண்ணப்பன் தான். அவரும் ஒரு படைப்பாளி, நல்ல படைப்பாளி, நல்ல என்ன சொல்லலாம், ஆங்கிலத்தில் சொன்னோம்னா ரொம்ப ஷார்ப்பான மூளை உள்ளவர் அவர். அவ்வளோ துல்லியமாக கூர்மையாக எல்லாவற்றையும் கவனத்தில் வைத்து கொண்டிருக்கிற தன்மையாக அவர் விளங்கினார். இது எப்படிப்பட்டது என்றால், கண்ணதாசன் அவர்கள் ஏதாவது செய்தியை சொல்லும் பொழுது நிறுத்துங்க, இது ஏற்கனவே வந்து நம்ம கல்கிக்கு எழுதிட்டோம் அப்படின்னு சொல்லி கவனப்படுத்துவார். அப்படியாப்பா அதை மாற்றிடு அப்படிம்பார். அது போன்றவர்.
இவர் சொல்ல சொல்ல அதை அப்படியே எழுதி அதை வந்து அதை சரி பண்ணி அப்புறம் பத்திரிகைகளுக்கோ மற்ற இதுகளுக்கோ அனுப்புவாங்க. இதையெல்லாம் சேர்த்து அந்த நாட்களில் வானதி பதிப்பகம் திருநாவுக்கரசு அவர்கள் இருந்தார். திருநாவுக்கரசர் தான் அவருடைய நூல்களெல்லாம் போட்டார். அப்போது நீங்கள் அவருடைய இந்த இப்போ வந்து இருக்கிறது இப்போ காந்தி கண்ணதாசன் அதை அப்படியே அச்சாக்க இருக்கிறாரா எனக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முன்னுரையிலும் கண்ணதாசன் தன்னுடைய அனுபவங்களை எல்லாம் சொல்ல சொல்ல எழுதிய கண்ணப்பனை பற்றி இறுதியாக சொல்லுவார். எல்லாவற்றையும் முன்னாடி சொல்லிட்டு இறுதியாக சொல்லும் பொழுது வழக்கம் போல நான் சொல்ல சொல்ல எழுதிய தம்பி ராம கண்ணப்பனுக்கும் நன்றி அப்படின்னு ஒவ்வொரு நூலில் இருக்கும். அவ்வளவு தெளிவானவர். அப்போது என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அறுபத்தி ஒன்று வாக்கில் இவருடைய தென்றல் என்கிற இதழ் நின்று போனது. நின்று போனதும் அது அரசியல் சம்பந்தமான அது சொல்ல ஆரம்பித்து அது ஒரு தனிக்கதை. ஆனால் அந்த தென்றலுங்கிற பேராலேயே இன்னொரு பத்திரிகை தொடங்கணுமேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தார். இந்த தன் அதாவது என்னருமை தென்றல்னு சொல்லி கவிதை கூட அதை பற்றி பாடிட்டார் அந்த இழப்புக்காக. அப்போது அந்த சமயத்தில் வந்து சினிமா துறையில் பாலனுங்கிற டைரக்டர் ஒருத்தர் இருந்தார். அவர் தென்றல் திரைன்னு ஒரு பத்திரிகை நடத்திக்கிட்டு இருந்தார். இந்த நம்ம இதழ் நாளிதழ்கள்லாம் வரும் பாருங்க, அந்த அளவில் அவர்கிட்ட பேசி அந்த தென்றல் திரையை ஒரு விலைக்கு வாங்கி என்ன பண்ணாருன்னா, அதில் தென்றல் என்பதை பெரிதாகவும் திரை என்பதை சிறிதாகவும் போட்டு பத்திரிகை ஆரம்பித்தார். அந்த பத்திரிகைகளுக்கான படங்கள் போடும் பொழுதுதான் கண்ணதாசனுடைய நெருக்கம் எனக்கு நேர்ந்தது. அப்போ அறுபத்தி ஒன்று வாக்கில் இருந்து அதில் பழக பழக நம்ம அந்த நாட்களில் நான் என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, மணியம் ஐயா வீட்டில் இருக்கும் பொழுது கல்கி, கலைமகள், அமுத சுரபி, ஆனந்தவிகடன் கிடையாது, சுதேசமித்திரன், இது போன்ற பத்திரிகைகள்லாம் என்னுடைய கவிதைகள்லாம் வரும். இங்கே ஒரு செய்தியை நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போதைக்கு நான் அமுத பாரதியாக இருக்கேன். படம் வரைந்த போது அமுதம்னு போட்டேன். ஆனால் என்னுடைய இயற்பெயர் வந்து தாயுமானவன். நான் திருவள்ளூரில் படித்ததுனால திருவள்ளூர் தாயு அப்படிங்கிற பேரில் தான் கவிதைகள்லாம் எழுதிட்டு இருந்தேன். எல்லோருக்கும் தெரியும். கடற்கரை கவியரங்கங்கள்லாம் நிறைய பாவேந்தர் அவர்களால் தொடங்கப்பட்டு, அதுக்கு பிறகு பொன்னடியான் அவர்கள் அதை தொடர்ந்த போது அவர் சுரதா போன்றவர்கள்லாம் அங்கே வருவாங்க. பல பல பெரிய கவிஞர்கள்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திருவள்ளூர் தாயுன்னு எழுதிட்டு இருந்தேன். அப்போது என் அறையிலிருந்து கண்ணதாசனுடைய தென்றல் திரை வரும் பொழுது அதிலே நம்ம கவிதை வந்தது. கலைஞருடைய முரசொலி பத்திரிகை பொங்கல் மலர் வரும்பொழுது கயல் தினகரன் அவர்கள் ஓவியத்துக்காக என்கிட்ட வருவார். நம்முடைய கவிதைகளெல்லாம் ரொம்ப விரும்புவார். அது என்னென்னா, நமக்கு வந்து இலக்கண அடிப்படையில் தவறேதும் இல்லாமல் சரியாக கவிதைகள் எழுதுகிற பாங்கு எனக்கு அமைந்திருந்ததுனால அவரும் கவிதை வாங்கி போடுவார். அதனால் முரசொலி போன்றதெல்லாம் கூட வந்திருக்கு.
இந்த திருவள்ளூர் தாயு என்பது தான் வந்து முதல் முதல்ல கண்ணதாசனுக்கு அறிமுகமான பேர். சரி, அது அப்புறம் பத்திரிக்கை தென்றல் திரையில் போட்டோம், இதெல்லாம் நடந்து வந்துக்கிட்டு இருந்ததுங்க. நிறைய நான் சுருக்கிக்கிறேன். அதற்கு பிறகு கண்ணதாசன் என்கிற இலக்கிய இதழ் அவர் தொடங்கினார். அது அறுபத்தி எட்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அது ஒரு இலக்கிய தரம் வாய்ந்த பத்திரிகை. அது நூற்றி அறுபது பக்கங்களில் டெம்மி என்று சொல்லுகிறோம் இல்லையா, அந்த அளவில் பெரிய அளவில் வந்துக்கிட்டு இருந்தது. அதுதான் முதல்ல தொடங்கினது. அதுக்கு முதல் இதழிலிருந்தே நாம தான். கண்ணதாசனுடைய பெருந்தன்மையை சொல்கிறதுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பாக அமைஞ்சது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த கண்ணதாசன் இலக்கிய இதழ் வந்தபோது முதல் இதழில் நல்ல பேர், நல்ல கிருபானந்த வாரியார், அப்புறம் வந்து இவர் தமிழறிஞர் பேர் பாருங்கள், இந்த ஆளுதில் மறைவு வருது, பெரிய ஆட்கள்லாம் அதில் எழுது எழுதுனாங்க. ரெண்டாவது இதழில் ராமகண்ணப்பன் என்ன பண்ணாருன்னா, அமுதன் உங்கள் கவிதை கூட ஒன்று கொடுங்கய்யா போடலான்னு சொன்னார். சரி, நான் ஒரு மரபு கவிதை கொடுத்தேன். இதழ் வந்தது. கண்ணதாசன் கிட்ட இருக்கிற ஒரு பெரிய இது, அதாவது மிகச்சிறந்த ரசிகனாய் இருப்பவன் தான் மிகச்சிறந்த கலைஞனாகவும் கவிஞனாய் விளங்குகிறான் என்பது அங்கிருந்து எனக்கு புரிஞ்சது. இதழ் வந்த உடனே ராமகண்ணப்பன் என்ன பண்ணுவார்னா, பத்து பிரதிகளை எடுத்து கண்ணதாசன்கிட்ட கொடுப்பார். கண்ணதாசன் அப்போல்லாம் வந்து அம்பாசிடர் வண்டி அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த வண்டியில் தான் பயன்படுத்தியிருந்தார். அவர்கிட்ட ஃப்ளைமவுத் எல்லாம் இருந்தது. அது சினிமாக்காரங்களுக்காக பந்தாவுக்காக வாங்கினேன்னு ஒரு தடவை நகைச்சுவையாக சொன்னார். இது வேறு. ஆனால் பயன்படுத்துறது அந்த அம்பாசிடர் வண்டி தான். அது என்னென்னா, நீங்கள் அதில் உட்கார்ந்தீங்கன்னா சேரில் உட்கார்ற மாதிரியான வசதியாக இருக்கும். இப்போ வர்ற வண்டியெல்லாம் நீங்கள் பல லட்சம் கோடிகளில் இருந்து வாங்கினாலும் கூட நீங்கள் தரைக்குள்ளே நுழைஞ்சு உட்கார்ற மாதிரி தான் அதில் அமைஞ்சிருக்குமே தவிர, அந்த அம்பாசிடர் வண்டி அவருக்கு ஏற்றதாக இருந்தது. இவர் என்ன பண்ணுவார்னா, வழக்கமாக ஓட்டுநர் பக்கத்தில் உட்கார்ந்துட்டு இடது கை அந்த ரியர் விண்டோவில் வச்சுக்கிட்டு வர பார்த்துக்கிட்டு வர்றது தான் வழக்கம். ஆனால் இந்த இதழ் வந்து வந்து பத்து பிரதி கைக்கு போன உடனே பின் சீட்டில் போய் உட்கார்ந்துருவார். இவர் ஒரு ஓரமாக உட்கார்ந்து இந்த பத்து பிரதிகளையும் வரிசையாக அடுக்கி அதை ரசிச்சுக்கிட்டு வருவார். நான் முன்பக்கத்துலேருந்து அதை ரசிச்சுக்கிட்டு இருப்பேன். அட, ஒரு அற்புதமான ரசிகர் இவர் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வந்தேன்னு வச்சுங்க. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த ரெண்டாவது இதழை என்னுடைய கவிதையை அச்சாக்கியிருக்கு. ராமகண்ணப்பனை கூப்பிட்டுருக்கார். இந்த கூப்பிட்டு இந்த இதழில் இந்த அமுத பாரதின்னு ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா யார் அவருன்னு கேட்டிருக்கார். அப்போது கண்ணப்பன் சொன்னார், ஏங்க அது நல்லா இல்லையா, தப்பாக இருக்குண்ணா. ஐயோ இல்லையடா, சொற்களெல்லாம் சுளை சுளையாக இருக்குது, வகைவழி இல்லாமல் அழகாக வந்திருக்கு, சொல்ல வர்றது வரிசை கிரமமாக இருக்குது, முடிப்பு அற்புதமாக இருக்குது, அதுதான் கேட்டலாம், நல்லா எழுதியிருக்காரு அவர் அப்படின்னு. நம்ம அமுதோன் தான், அமுதோன் அவர் திருவள்ளூர் தாயூன்னு எழுதுவார் அப்படின்னு கேட்டிருக்கார். அதான் கவிஞருடைய நினைவாற்றல்.
இல்லை இல்லை இப்போ அமுத பாரதின்னு மாற்றிருக்கோம், அது நண்பர்கள்லாம் சொல்லி சுரதெல்லாம் சொல்லி மாற்றிட்டாங்க. ஓ அப்படியா, நல்லா இல்லை. அடுத்த நாள் எனக்கு வழக்கமாக இதுக்கு இடையில ஒரு செய்தி, எனக்கு வந்து தொடர்ந்து காலையில் ஏழே கால் மணிக்கு என்னுடைய வீட்டுக்கு அவருடைய அம்பாசிடர் வண்டி வந்துடும். எம்டிஜி ஒன் ஃபார்ட்டி. இப்போ கூட வந்து காந்தி கண்ணதாசன் அதை வந்து அப்பாவுடைய நினைவாக வச்சுக்கிட்டு அன்றாடம் அதுக்கு உயிரீட்டு வச்சுக்கிட்டு வீட்டிலே வச்சுருக்கார். அந்த வண்டி வீட்டுக்கு வந்துடும். ஏன்னா அவர் ஏழே முக்காலுக்கு கிளம்புவார், அதுக்குள்ளே நாங்கள் போகணும். அப்படி போகும்போது என்னையும் ராமகண்ணப்பனை கூப்பிட்டு உட்கார வச்சு, கண்ணப்பா இனிமேல் இவருடைய கவிதையை அந்த ஐம்பது ஐம்பத்தி ரெண்டு பக்கங்களுக்கெல்லாம் வேண்டாம், அட்டைப்படம் புரட்டின உடனே முதல் பக்கம் ஒரு வருது இல்லையா, அதுக்கு அடுத்த பக்கத்தில் பின்னாடி என்னுடைய இது ப ஒரு கவிதையை போட்டு எண்ணம்ங்கிற அவருடைய அந்த அரசியலோ சிந்தனைகளோ எதையோ போடுவார். எண்ணம்னு தலைப்பு. எண்ணம்ங்கிறத தான் அவர் சொல்லுவார். அந்த இது முன்வரிசையில் விட்டுருங்க. அப்போ அந்த இந்த இடதுகை பக்கத்தில் வர்ற இடத்துல எனது வேண்டாம் பார்ப்போம், இந்த இடதுகை பக்கத்தில் கண்ணா அமுத பாரதி போட்டுக்கிட்டு வான்னு சொன்னாருங்க. எனக்கு இன்றைக்கு கூட அது சிலிர்ப்பாக இருக்கு.
ஐயா நன்றி, வணக்கம். தங்களுடைய அனுபவத்தின் தொடர்ச்சியை இரண்டாவது பகுதியில் நான் பார்ப்போம்.
Subscribe Minnal Kalaikoodam.